நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் பார்த்திங்கன்னா, சில பேர் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து பார்த்தோன்னே சூப்பரான ஜாதகம் சார், ஸோ உங்கள் குழந்தை பிறந்த நேரத்திற்கு உங்களுக்கு ஐயோ ஆஹா ஓஹோன்னு இருக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும் கண்டிப்பாக இந்த தசாபுத்தி. ஸோ வீடு கட்டுவீங்க, பெரிய பெரிய நிலவலங்கள்லாம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, ஸோ சம்திங் இது போன்ற நிறைய செய்திகளை நம்மளும் நிறைய ஜோதிடர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், அல்லது மற்றவர்கள் சொல்லி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, மற்ற யாராக இருந்தாலும். அப்போ சில நேரங்களில் அது போன்ற சம்பவம் நடக்காமல் போகிறதுக்கான காரணம் என்ன? சரி, உண்மையிலேயே அந்த அப்படி ஏன் ஜோதிடர்கள் சில பேர் சொல்லியிருக்காங்க, அப்படி குழந்தை பிறந்த நேரத்துக்கு உங்களுக்கு தந்தைக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார், இந்த நடக்கிற தசா புத்தி மிக அற்புதமான தசை சார் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்போ எந்த இடத்துல சார் பிசு நடக்குது? யார் சார் சொல்கிறது சரி? ஆனால் உண்மை சம்பவம் உண்மைதான். அப்போ நடந்த சம்பவம் உண்மைனா அப்போ ஜாதகத்தில் எந்த இடத்துல நம்ம தவறான ப்ரெடிக்ஷன்ஸ் எடுத்தோம், எந்த இடத்தில் தவறு நடந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ அதை தான் நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தோடு பார்க்க போகிறோம். பார்த்தா சூப்பரான ஜாதகம் மாதிரியே இருக்கும், ஆனால் ஜாதகத்தினுடைய வேலை அப்படி செய்யாது. சரிங்களா? இது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளுடைய டைரெக்டாக வந்த ஒரு கஸ்டமருடைய ஜாதகம் தான் இது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஜாதகம் போடுறேன். இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக தெரியும். பாருங்கள், துலா லக்னம் அண்டு தனுசு ராசி. எஸ், தனுசு ராசி, குரு வக்ரம், சரிங்களா? அண்ட் then சனி பரிவர்த்தனை வித்து கேதுவோட, அண்டு ராகு செவ்வாய், இங்கே புதன், சூரியன், சுக்கிரன். பாருங்க எவ்வளோ பிரைட்டாக இருக்குது ஜாதகம். இங்கே பாருங்கள், துலா லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் பாவகத்தில், ஒன்பதாம் பாவகாதிபதி புதன் ஆட்சி, அண்ட் then 10ஆம் பாவகாதிபதி சந்திரனுடைய பார்வை. இப்போ இந்த ஒரு பாயிண்டே போதும். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது பூராட நட்சத்திரம், சரிங்களா? ஸோ பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். இப்போ சுக்கிரனுடைய தசை கிட்டத்தட்ட ஒரு 18-19 வருஷம் சுக்கிரனுடைய திசையில் தான் அவர் பிறந்திருக்கார். ஜாதகத்தை பார்த்த உடனே சார் சுக்கிர தசை நடக்குது சார், குழந்தைக்கு தான் வச்சு குட்டி சின்ன சுக்கிரன் வந்து பெருசாக நன்மை கொடுக்காது, ஆனால் தந்தைக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். ஜாதகத்தை பார்த்தானே தெரியுதா? ஏன் இந்த ஒரு பாயிண்ட் போதும். சந்திர பௌர்ணமியில் இருக்கக்கூடிய சுக்கிரன், நல்லா பாருங்க, சந்திர பௌர்ணமியில் இருக்கக்கூடிய சுக்கிரன், சந்திர பௌர்ணமியில் இருக்கக்கூடிய புதன். இந்த ஜாதகத்தில் புதன் யார்? தந்தைக்கான காரகிரகம். புதன் பலமாக நிற்கிது, நடக்கிற தசை சுக்கிரன் பலமாக நிற்கிது. அந்த சுக்கிரன் சந்திரனுடைய பார்வையில் இருக்கும்போது சூப்பராக இருக்க போகுது சார், உங்கள் லைஃப் சூப்பராக இருக்க போகுது சார், இந்த பையன் பிறந்தது உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு தான் அப்படின்னு ஜாதகத்தை பார்த்தோன்னா சொல்ல முடியும். ஆனால் நடந்தது என்ன அப்படின்னா, சார் பையன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் சார் நான் ஏகப்பட்ட அலைச்சல், விவசாயம் போணுச்சு, தொழில் முடங்குனுச்சு, கடன் ஆணிச்சு, ஏகப்பட்ட பிரச்சனை, அலையோ அலைன்னு அலைஞ்சேன், நோய் நொடிகள் கொடுத்தது, எப்படி சார், எது சார் இப்போ உண்மை? இப்போ அவர் சொன்னது உண்மை. அப்போ அவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஜாதகத்தை வளைச்சி கொடுக்குறோமா? அப்படி இல்லை, வளைக்காமையே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எப்படி அப்படின்னா, இதற்கு தான் நம்ம கோச்சார கிரகத்தையும் அன்னைய காலகட்டத்தை எடுத்துக்கணும். அண்ட் then ஜாதகத்தில் கிரக நிலைகள் டிகிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் எவ்வளோ கரெக்டாக வேலை செய்யுதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த உதாரண ஜாதகத்தை வச்சு கூட நம்ம திருக்கணிதம் சரியா வாக்கியம் சரியான்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்மள்கிட்ட வரக்கூடிய கஸ்டமர்கிட்ட நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம ஜாதகத்தினுடைய பலன்களை சொல்லும் பொழுது இந்த பலன் திருக்கணிதப்படி இந்த கிரக நிலைகள் இன்னைய காலகட்டம் இப்படி இங்கே இருக்கிறதுனால தான் சார் உங்களுக்கு இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அப்படி சொல்கிறதுனால திருக்கணிதம் சரியாக வருது, திருக்கணிதத்தில் வரக்கூடிய அயனாம்சம் அந்த கிரகனுடைய நகர்வு சரியாக இருக்கிறது, அப்போ திருக்கணிதம் சரி அப்படிங்கிறத நம்ம ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த ஜாதகத்திற்கு 9ஆம் வீடு தந்தையினுடைய வீடு, சரிங்களா? அப்போ இது லக்னமாக வச்சுக்கிங்க. நடக்கிறது சுக்கிரதசை. சுக்கிரன் இந்த ஜாதகத்துக்கு 5ஆம் பாவகம், சரிங்களா? 5 மற்றும் 12ஆம் பாவக லக்னத்திலிருந்து சந்திரனுடைய நேரடி ஒளியில் இருக்கிறார். அப்போ நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கணும், அதானே? ஆனால் நல்லா பாருங்கள், சந்திரன் எத்தனை டிகிரி சார்? சந்திரன் 14 டிகிரி, செவ்வாய் 8 டிகிரி, சரிங்களா? சனி 25 டிகிரி, சரிங்களா? இந்த கேட்டகரியில் தான் ஜாதகம் இருக்குது. இப்போ சந்திரனுடைய பார்வை இங்கே நல்லா பலமாக இருக்குதா அப்படின்னா, இந்த மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் கடுமையான கெடு விளைவுகளை கொடுப்பார் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை சந்திரனை பார்க்குது, சனியினுடைய 10ஆம் பார்வையும் கிட்டத்தட்ட சந்திரனை பார்க்குது. அண்ட் then சனி செவ்வாயும் நேருக்கு நேராக பார்த்துக்கிறாங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அண்ட் then சனியினுடைய 3ஆம் பார்வை சுக்கிரனுடைய ஒரு வீட்டை பார்க்குது. சுக்கிரனுடைய தசாபுத்தி தான் போயிட்டு இருக்குது. சரி சார், சுக்கிரனுடைய 5ஆம் இடம் இல்லை, 5ஆம் இடம் இருக்கிறனால தான் பூர்வீகத்தில் இருக்கிறார், சரிங்களா? இந்த சந்திரனுடைய பார்வை பெருசாக நன்மை கொடுக்காது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அண்ட் then இவர் பிறந்தது 97 I think, S ஆமாம் 97, 98 99ன்னு வரும்போது கோச்சாரத்தில் சனி இங்கே வந்துடுவார். 2.5 வருஷம் போட்டு எடுத்துருவார், சரிங்களா? இந்த இடத்துல சனி இருக்கும்போது சனியினுடைய 3ஆம் பார்வையும் இந்த லக்னத்தை விழும். அப்போ என்ன பண்ணும்? சனி அங்கே நீச்சமாக தான் நிற்கிறார். வக்ர நிலையில் மாறும்போது இன்னும் பலமாயிடுவார். அப்போ உச்ச சனியாக மாறிடுவார். உச்ச சனியினுடைய பார்வை லக்னத்தை பார்த்துச்சுன்னா லக்னாதிபதி அங்கே தான் நிற்கிது புதன், நடக்கிற தசாபுத்தி சுக்கிரனும் அங்கே தான் நிற்கிது. சனியினுடைய பார்வை 5ஆம் இடம் சுக்கிரனை மேலே விழுது. அப்போ சுக்கிரனுடைய 2 வீடும் அடி வாங்குது. நான் குழப்புற மாதிரி உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்லேருந்து கூட மறுபடியும் ரிவைண்ட் பண்ணி கூட போட்டு பாருங்கள். இப்படி பார்க்கும்போது சுக்கிரனுடைய 2 வீடு அடி வாங்குது கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருடம். அப்போ குழந்தை பிறந்த உடனேயே ஜாதகருக்கு உயர்வான சாரி, ஜாதகருடைய தந்தைக்கு உயர்வு கிடைக்கும் அப்படின்னு ஜாதகத்தை பார்த்தா சொன்னால், ஆனால் அன்னைக்கு காலநிலையில் கோச்சாரம் கிரகத்தினுடைய நகர்வு கிரக டிகிரியில் பார்க்கும் பொழுது அங்கே ஒன்றும் பெருசாக இல்லை, சம்பவம் அப்போ சரியாக வருது. உடல் ஆரோக்கியத்தில் கொடுக்கணும், கடன் பிரச்சனைகள் கொடுக்கணும், விவசாயத்தில் பிரச்சனை கொடுக்கணும், தொழிலில் முடக்கம் கொடுக்கணும், இதெல்லாம் கொடுக்குது. அப்போ சுக்கிர தசை யோக தசைன்னு நம்ம சொல்லிட்டு போகிறதா? தந்தைக்கு இவருக்கு பிரச்சனை இல்லை சார், குழந்தைக்கு சுக்கிர தசை ஒன்றும் இருக்காது, ஆனால் தந்தைக்கு மிகப்பெரிய யோகம் அப்படின்னா இந்த ஒன்றும் இல்லையே. அதுக்கான காரணம் தான் இவ்வளோ விஷயம். ஸோ அப்போ மேலோட்டமாக ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம அனலைஸ் பண்ணி மேலோட்டமாக பார்த்துட்டு நம்ம ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னா அதில் தவறு நடக்கிறது இந்த இடத்துல தான். சரிங்களா? அன்னைய காலகட்டம் என்ன, தசாபுத்தி அந்தரம் போகுது. அந்த தசாபுத்தி அந்தரம் போகக்கூடிய காலகட்டத்தில் கோச்சார கிரகம் எங்கெங்கெல்லாம் இருக்குது, அப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி கிரகத்தோடு எந்தெந்த கிரகம்லாம் தொடர்பு வருது, அந்த தொடர்பு பெற்ற கிரகம் உண்மையிலேயே தனியாக தனித்துவமாக பார்க்குதா, இல்லை வேற ஏதேனும் ஒரு கிரகத்தினுடைய தொடர்பு பெற்று பார்க்குதா? அப்படி தொடர்பு பெற்று பார்க்கும் பட்சத்தில் அந்த தொடர்பு பெற்ற கிரகம் உண்மையிலேயே யோக கிரகமா அவயோக கிரகமா? அப்படி அவயோக கிரகமாக இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு எந்த வீரியத்தில் நன்மை கொடுக்கும் கெடுதலை கொடுக்கும், இவ்வளோத்தையும் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த ஒரு கிரகம் நன்மை தருமா இல்லையா அப்படின்னு டிசைட் பண்ண முடியும். இப்போ எப்படி சுக்கிரதசை நல்லா இருக்கான்னா நான் எங்கெங்கெல்லாம் எடுக்கிறேன், செவ்வாய் எடுக்கிறேன், சனி எடுக்கிறேன், கோச்சாரத்தில் சனியினுடைய பார்வை எடுக்கிறேன், ஜாதகத்தில் சந்திரன் எடுக்கிறேன். ஜோதிடம் ஒரு செயின் லிங்க் அப்படிங்கிறத ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோலையும் நீங்கள் பார்த்தா புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ இப்படி தான் சார் ஜாதகத்தில் பலன்கள் நடக்கும், புரிஞ்சுட்டிங்களா? ஸோ அப்போ ஜாதகத்தை மேலோட்டமாக பார்த்த உடனே இது சூப்பரான ஜாதகம், இது அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறத விட உள்ள டெப்த்தாக பார்க்கும்பொழுது தான் நம்ம தெளிவாக புரிய முடியும். சரிங்களா? சரி, ரைட். ஸோ இது ஒரு உதாரண ஜாதகம் தான். ஒரு நம்ம நேயர்களுக்காக ஜாதகம் எப்படியெல்லாம் இயங்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சுக்கிரதசை உண்மையிலேயே யோகம் தருமா, ஒரு கிரகம் நமக்கு உண்மையிலேயே யோகம் தருமா இல்லையா அப்படிங்கிறதையும் கணக்கிடலாம். சரிங்களா? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஜாதகத்தில் பலன் எப்படி எடுக்கிறது, எந்த கேட்டகரியில் வேணாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? ரைட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிங்க சார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.